தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு ஜாக்டோஜியோ அமைப்பினர் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று போட்டோஜியோ அமைப்பினரும் வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். ஜனவரி 6ஆம் தேதி முதல் நடைபெற இருந்த ஜாக்டோஜியோ வேலைநிறுத்த போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கு போட்டாஜியா அமைப்பினர் வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். 2003க்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமும், 2003க்கு பிறகு பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டமும் நடைமுறையில் இருந்த சூழலில் பல ஆண்டு காலமாக பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஜாக்டோஜியோ அமைப்பினர் மற்றும் போட்டாஜியோ அமைப்பினர் தங்களது போராட்டத்தை முன்னெடுத்து வந்திருந்தார்கள். முன்னதாக திமுகவும் தனது தேர்தல் அறிக்கையில் அது தொடர்பாக பேசியிருந்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தது. அதன் ஒரு பகுதியாக தற்பொழுது முதலமைச்சர் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை நிறைவேற்றும் வகையில் இந்த புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த உத்தரவிட்டிருக்கிறார். தற்போது மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். 20 ஆண்டு கால கோரிக்கை, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தினர் முன்வைத்த கோரிக்கை இது.
வணக்கம்.
தற்பொழுது முதலமைச்சர் அதை நிறைவேற்றியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அரசு ஊழியர் சங்கங்களும் வரவேற்பு தெரிவித்திருக்கின்றன, அதையும் சேர்த்து நாம் பார்க்க வேண்டும். அதுபோக 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த போராட்டம் நடக்காது. இதுல இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், இதுல இருக்கிற சிக்கல் என்னவென்றால் pension fund, pension reform. Pension reform கொண்டு வந்தது வாஜ்பாய் அரசின் கடைசி நேரத்தில், அதாவது 2004. அதற்கு முன்னதாக பல முறை பல விஷயங்கள் பேசப்பட்டன. இந்த குழுவில எல்லாம் திமுக மாதிரியான கட்சிகள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டமே தொடரட்டும், இதெல்லாம் 2003 2002 நிலவரம். ஆனா 2004 வந்து இனிமேல் பென்ஷன் ஃபண்டுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் மத்திய அரசாங்கம் தராது என்கிற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு. அதுக்கு பிறகு அந்த ஷேர்டு பெனிஃபிட் ஸ்கீம், அதாவது லாஸ்ட் பே, கடைசி சம்பளம் என்னவோ அதை வைத்து ஓய்வூதியம் என்கிற ஒரு திட்டம் வந்தது. அப்புறம் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதியங்கிற திட்டம் வந்துச்சு. நிச்சயமாக அரசு ஊழியர்களுக்கு இதுல பயன் இல்லை, அதாவது நம்பிக்கையே இல்லை. ஆனால் 21 வருஷத்துல ஏகப்பட்ட ரிட்டையர்மெண்ட் வந்துருச்சுங்க. அப்போ 55 வயசு ரிட்டையர்மெண்ட் ஏஜ், அதை 58 ஆக்குனாங்க. இப்போ 60 ஆக்கியாச்சு. கோவிட் காலத்துல 60 ஆக்கிட்டோம். அப்போ 63 ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 63 ஆக்குனா உடனடியான நிதி சுமை வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. அது அவங்க திட்டத்துக்குள்ள வச்சிருப்பாங்க. இனிமேல் தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அமைச்சரவை குழு கூட்டத்தில் தான் அதை டிஸ்கஸ் பண்ண முடியும். அதையெல்லாம் கணக்கில் வைத்து தான் ஊழியர்கள் சங்கமும் வந்து இதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ரொம்ப நல்ல முறையில எல்லா தரப்புக்கும் திருப்தி ஏற்படுகிற முறையில தீர்த்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். அவரை நாம் நிச்சயமா பாராட்ட வேண்டும். அதே நேரத்தில் பென்ஷன் கொடுப்பதால் ஏற்படுகிற புதிய சுமைகள், அதற்கான புதிய நிதி ஆதாரம், எல்லாவற்றுக்கும் மேலாக மத்திய அரசாங்கம் அவர்கள் கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் ஒழுங்காக கொடுக்க வேண்டும். இன்னமும் கட்சி கண்ணோட்டத்தோட நிதி ஒதுக்கீடு செய்வது, bjp ஆளுகிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி, இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை மத்திய அரசாங்கம் கைவிட வேண்டும். அப்படி கைவிட்டால் இந்த அறிவிப்பு நமக்கு பெரிய நிதி சுமையை ஏற்படுத்தாது.
திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில கூட குறிப்பிட்டிருந்தாங்க பழைய ஓய்வூதியம் தொடர்பாக, அதனை நிறைவேற்றும் வகையில இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா?
அப்படித்தான் பார்க்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை என்று பெரிதும் குறைப்பட்ட வாக்குறுதி இது. இன்னொன்று, அரசு ஊழியர்கள் பெரும்பாலும் திமுக ஆதரவு சங்கங்கள் மற்றும் திமுக காலங்காலமாக, இதெல்லாம் 1967 காலத்திலிருந்து நான் சொல்கிறேன், எல்லாம் போக அவர்கள் தான் வாக்கு சாவடிகளில் எல்லாவற்றிலும் பணிபுரிய வேண்டும். கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரைக்கும் இருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் அதிருப்தியோடு இருந்தால் அரசு செவ்வனே நடக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் தீர்மானிப்பார்கள். நிதிச்சுமை கொஞ்சம் அதிகம்தான். காரணம், நமக்கு அரசு ஊழியர் எண்ணிக்கை மிக மிக அதிகம். புதிது புதிதாக அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கை, உதாரணமாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி பல பிரச்சனைகள் இதில் இருக்கின்றன. என்றாலும் முதலமைச்சர் அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். இனி பொருளாதார நிபுணர்கள் இதனால் ஏற்படுகிற பிற சாதக பாதகங்களை பற்றி அலசுவார்கள்.
கருத்துகளுக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.